வணக்கம் அன்பார்ந்த இணையதள நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய செய்தி அறிக்கை 22 அக்டோபர் 2008 நடந்த முக்கிய நிகழ்ச்சிகளை இப்பொழுது பார்க்கலாம். இலங்கை தமிழர்களை திட்டமிட்டு இனப்படுகொலை செய்து வருவதாக ஸ்ரீலங்கா அரசை குறைகூறி இந்திய நாடாளுமன்றத்தில் பெரும் அமளி ஏற்பட்டது. தமிழர்களை அழிக்க ரசாயன குண்டுகளை வீசி வருவது என்று மாநிலங்களவை தி.மு.க உறுப்பினர் திருச்சி சிவா பகிரங்க குற்றச்சாட்டுகளை இன்று மாநிலங்களவையில் எழுப்பினார். இந்தியாவின் விண்வெளி ஆய்வு திட்டத்தின் ஒரு மைல்கல்லை ஏற்படுத்தியுள்ள சந்திராயன்-1 செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டதற்கு இந்திய குடியரசுத் தலைவர் பிரதீபா பட்டேல், பிரதமர் மன்மோகன் சிங் ஆகியோர் விஞ்ஞானிகளுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். விஜயகாந்த் உண்மையான தமிழன் இல்லை, அவர் வளர்ப்பு தமிழன். அதனால்தான் ராமேஸ்வரத்தில் போராட்டத்திற்கு அவர் வரவில்லை. இதன் மூலமே தனக்கு முதல்வராகக்கூடிய தகுதி கிடையாது என இயக்குனர் பாரதி ராஜா இன்று ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை அவர் மீது திணித்திருக்கிறார். சென்னை மற்றும் புதுச்சேரியில் அடுத்த 34 மணி நேரத்துக்கு பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. நவம்பர் முதல் வாரத்தில் தமிழக சட்டமன்றம் கூடும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வீட்டு இணைப்புகளில் 2 மாதங்களில் 600 யூனிட்டுக்கு மேல் பயன்படுத்துவோருக்கு விதிக்கப்பட்டிருந்த 50% கட்டண உயர்வை ரத்து செய்வதாக தமிழக அரசு இன்று தெரிவித்திருக்கிறது. இணையதளத்தின் புகழ்பெற்று விளங்கும் யாகு நிறுவனம் தன்னுடைய பொருளாதார நெருக்கடி காரணமாக தன்னிடம் உள்ள 15,000 ஊழியர்களில் 10% 1500 பேரை வேலையிலிருந்து நிறுத்த முடிவு செய்திருப்பதாக அங்கிருந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மீண்டும் செய்தியறிக்கையில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி, வணக்கம்.